அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மரணமில்லா பெருவாழ்வு ஞானச்சேரி ஏழாவது பாடல். நீர் பிற நான் உமக்கு நேய உறவு அல்லனோ, நெடுமொழியோ உரைப்பேன் அன்றி கொடுமொழி சொல்லேனோ. சார்புறவே அருளமுதம் தந்து எனைமேல் ஏற்றி தனித்த பெரும் சுகமளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வன்மின் உலகிலீர் உன்னியவாறு உற்றிடுவீர் விரைந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடக்கூடிய ஞானச்சேரி ஏழாவது பாடல். இந்த ஏழாவது பாடலுக்கு அற்புதமாக தெளிவுரை வே ரத்தன சபாபதி, பேராசிரியர் வே ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலகியல் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாம் எனக்கு வேறானவர்களா? உங்களுக்கு நான் ஆன்மநேய ஒருமைப்பாட்டில் அமைந்த உறவு அல்லனா? எந்த நாளும் நிலைக்கும் சத்திய மொழியை சொல்லாமல் இல்லாமல் கொடுமொழியை பேசுபவனா? யான் சத்திய சார்பை உணர்ந்து அனுபவிக்கும் வண்ணம் அருளமுதம் தந்து என்னை மேல்நிலையிலே ஏற்றி ஒப்பற்ற பெரும் சுகத்தை அளித்த பெருந்தலைவன் சிறப்புறவே சத்திய பொதுவிலே அருள் திருமேனி தாங்கிய சித்தாடல் புரியும் சத்திய நாட்களை நெருங்கிய ஓர் பகுதியாய் அமைந்த இச்சமயம் நமக்கெல்லாம் பொருந்திய நல்ல சமயம். நீங்கள் நினைத்தவையெல்லாம் நினைத்தவாறு அடைந்திடுவர், விரைந்து இங்கே வாருங்கள் என்று பேராசிரியர் வை ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. நீர் பிறரே யான் உமக்கு நேய உறவு அலனோ நெடுமொழி உரைப்பேன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ சார் புறவே அருளமுதம் தந்து எனைமேல் ஏற்றி தனித்த பெரும் சுகமளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வன்மின் உலகிலீர் உன்னியவாறு உற்றிடுவீர் விரைந்தே என்ற இந்த ஞானச்சேரி ஏழாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. நான் என்றும் நீர் என்றும் பிறர் என்றும் தோன்றுகின்ற எல்லாம் என்ன என ஆராய்ந்து நோக்கும்போது ஒன்றான அந்த அருட்பெரும் ஜோதி கடவுளே ஒவ்வொருடைய ஆன்ம அணுவாய் இருந்து கொண்டு ஒவ்வொரு குழு உருவம் ஏற்று விளங்குவதாக அறிகின்றோம். ஆதலில் யாவரும் ஒரு தன்மையான ஆன்மாக்களே யாவோம். அந்த ஒரு தன்மை என்பதுதான் அருட்பெருஞ்சோதிமயமாம். இந்த அருள் ஞானத்தினால் தான் நாம் அனைவரும் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை சகோதரர்கள் என தெளிந்து கொள்கின்றோம். இந்த ஆன்ம நேய உறவு முறைதான் இந்த பாசுரத்தில் இந்த பாடலிலே முதல் அடியிலே குறிப்பிடுகின்றார் வள்ளல் பெருமான். இவ்வுறவு காரணமாக பல பலவாக எடுத்து கூறி அழைத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் அம்மொழிகள் கொடுமொழி அன்று, கொடுமொழியும் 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 அன்று, எல்லோருக்கும் நலம் செய்யும் நடுமொழியாகும். சார்புறவே நீவிரெல்லாம் என்னை சார்ந்து கொண்டு மேல்நிலை பெற என் பதி எனக்கு அருளமுதம் தந்துள்ளான். ஏறாத நிலைமேலே ஏற்றி பெரும் சுகம் பேற்றை அருளி உள்ளான். அவன் எனது சத்திய ஞான பொதுவின் கண்ணே அருட்பெரும் ஜோதி உருகொண்டு எழுந்தருளி அருள் அற்புத சித்திகள் பல புரிய போகின்றான். அது எப்போது என்று தாமதா இருத்தல் வேண்டாம். அது மிக அடுத்த சந்தர்ப்பமாக இருக்கின்றதால் நீங்கள் இவன் வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்கள், வந்து சேருங்கள். உலகீரே, நீங்கள் பெற வேண்டியது பெற்றுக்கொள்வீர்கள், விரைந்து வந்து சேருங்கள். திருப்பொது என்பது யாதெனில் நம் ஆன்ம ஆலயம். இது கடவுளுக்கு உண்மையான கோயிலாம். ஆன்மாக்கள் எல்லாம் ஒரு தன்மையானவர்கள் என கூறப்பட்டது. அவற்றையெல்லாம் உரைக்கின்ற பதி ஒருவரே என்பது அறிவோம். ஆகையால் கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர். அந்த பொதுவில் வளர் ஆன்ம ஆலயம் பொதுவாக விளம்புதல் பொருந்தும். எல்லோருக்கும் பொதுவில் நடமாடுகின்ற சிவமே என ஓதப்பட்டுள்ளதையும் நாம் கண்டு காண வேண்டும். கடவுளுக்கும் நமக்கும் பொது உரையாக இருக்கின்றது இந்த அருட்பெருஞ்சோதி ஆன்ம ஆலயம். இது வென்றதெல்லாம் பொய் என்ற எனக்கே பொதுவென்று தங்குமிடம் போச்சு. அது நான் காண் என்றேன் அதன் பேன் இரவு பகலாகும் ஒன்றே பரம சுகமே என்று வள்ளலார் சரித்திரத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தி. உலகில் எந்த ஒரு இடமும் ஆன்மா தங்கி ஒளிவதற்கு இல்லையா? அதற்கு கடவுளாகிய பொது ஒன்றே அமைந்துள்ளது. நான் என்றதற்கு பொருளாயிருக்கும் அவ்வான்மா கடவுள் பொதுவாய் எனக்குள்ளாகும். ஆதலில் எனக்கு அப்பொதுவே எக்காலத்தும் உறவிடமாக இருக்கின்றது. இவ்வளவு காலம் இந்த உண்மையை அறியாதிருந்தேன். எனினும் அந்த பொதுவில் நான் இருந்தேன், இருக்கிறேன், இனியும் இருப்பேன் என்பதை திருவருளால் கண்டு கண்டுள்ளேன். இச்சமயம் இது முதலாக இங்கிருந்து நீங்காமல் இருந்து கொண்டு குழு உடம்பையும் சுகமேனியாய்க் கொண்டு சித்தாடல் புரிவேன். நீங்களும் வந்து கலந்து கொள்வீர்களானால் பேரின்ப சித்தி பெருவாழ்வில் திகழலாம் என்று இதில் குறிக்கப்படுகின்றதாம். உண்ணியவாறு உற்றிடுவீர், கருதிய வண்ணம் அடைந்திடுவீர் என்கிறார் நம் பெருமான். நாம் என்ற ஆன்மபேதம் போய்விடத்து நாம் என்ன கருதி இருக்கின்றது? ஆண்டவர் கருத்து எதுவோ அதுவே நம் கருத்து. அதுதான் அருட்பெரும் ஜோதி உருவோடு தனி பெரும் கருணை வாழ்வு வாழ வேண்டும் என்பதே நம் பதி ஆணையாக உள்ளது. சித்தாடல் புரிகின்ற தருணம் இது என ஓதப்படுகிறது. யாதெனில் நமது எல்லாம் அல்ல பெரும் பதி இந்த மகா பிரபஞ்சத்தை அனந்த கோடி காலமாக அனந்த வண்ண பேதத்தோடு ஆக்கி காத்து மறைத்து வருகின்றார். இது எல்லாம் அவர்தம் அருட்பெரும் அற்புத சித்தாகும். அவர் தம் தொடர்பு கொள்ளும் நம்மிடத்தே ஒரு சில அற்புத சித்துக்கள் நிகழுதுகள் வியப்பன்று. அது அவருடைய திருவுள்ளம் வெளிப்படுத்தி கொள்வார். அவ்வற்புத செயல்கள் அவர்தம் அருட்செயலாக கொள்ள வேண்டுமே அன்றி நமது என ஆங்கரித்தல் கூடாது, ஆங்காரத்தில் கூடாது. அப்படி செய்தால் தீமையும் துன்பமும் முடிவில் உண்டாகும். ஆகவே ஆண்டவர் அருட்செயல் வெளிப்பட நாம் அவரோடு கலந்திருந்து தய ஆனத்தோ தயவான ஆனந்தத்தோடு விளங்குவதற்கு இது நல்ல தருணம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அகவல் வரி அகவல் வரி மிஞ்சி ஞானச்சேரியில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. ஆகவே இந்த அகவல் வரியை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். சாமி வந்து எங்கே வர சொல்கிறாரு நம்மளை? சித்தி வளாகத்தில் வந்து அவர் ஒளிதேகமாக ஆன அந்த இடத்திலே நாம் போய் சேருகிற போது என்னெல்லாம் நடக்கும்? ஒளிதேகம் ஆவதற்கு முன்பாக அவர் எழுதிய இருபத்தெட்டு பாடல்ல முத்தான பாடல் ஞானச்சேரி. மரணமில்லா பெருவாழ்வை எல்லாரும் அடையலாம், சாமானிய மனிதரும் அடையலாம் என்று சொல்லி ஜோதி வழிபாடை நமக்கு கொண்டு வந்த ஜோதியின் முன் நிறுத்தி, நான் வருவேன், இங்கே வரக்கூடியவர்கள் ஆத்ம ஞானத்தை பெறுவார்கள், மரணமில்லா பெருவாழ்வை அடைவார்கள் என்ற செய்தியை சொன்ன ஒரு அற்புதமான இடமாக வடலூரில் இருக்கக்கூடிய சித்தி வளாகம் மேட்டுக்குப்பம் திகழ்கிறது என்று சொன்னால் அது உண்மை, அது சத்தியம். எவ்வளோ பேர் வராங்க, லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அங்கே வந்து அவர் வள்ளல் பெருமான் எல்லாரையும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி உண்மையான நாணத்தை கொடுக்கக்கூடிய இடமாக, புரிய வைக்கின்ற இடமாக. அதை தான் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி, மூச்சை கவனி பேச்சை குறை. நம்மளுடைய ஜீவனை நாம் கவனிக்கக்கூடிய ஒரே இடம். நீ வந்து வாசி யோகம் எடுக்க வேண்டாம், குண்டலி யோகம் எடுக்க வேண்டாம், லம்பிகா யோகம் என்று எதையும் எடுக்க வேண்டாம். அந்த வள்ளல் பெருமான் ஒளிதேகமான அந்த திருவரையை விட்டு வள்ளல் பெருமான் வழிபாடு சொன்ன அந்த ஜோதியை நான் வழிபட்டு மனதார கத்துறாங்க. சில பேர் வந்து அங்கே கத்துறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அது அவங்களுடைய அறியாமை. ஒரு முறை வந்து வல வடலூர் மண்ணையும் சித்தி வளாக மண்ணையும் யார் தொடுகிறார்களோ அவர்களுடைய பாவமெல்லாம் போகும், புண்ணிய ஆன்மாவாக ஆவாக அவர்கள் ஆக்கப்படுவார்கள். அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வார்கள் என்பது உண்மை என்று சொல்லி வள்ளல் பெருமானுடைய பரசிவ வணக்கத்தில் வரக்கூடிய ஆறாவது பாடலை நம்ம சிந்திச்சு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் ஒளிர் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று அந்த ஏக இறைவனை வேண்டி, வள்ளல் பெருமான் வேண்டுவது போல வேண்டி இந்த அற்புதமான நேரத்தில் இந்த ஞானச்சேரி ஏழாவது பாடலை யார் கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமானும் நிகழ்த்துவார் என்பது உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாஷ் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்த களத்திலே கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.